தலைவர் பார்ப்பாங்க. அவங்க பார்த்துட்டாங்கன்னா அவங்க கூட இருக்க மாவட்ட செயலாளருக்கு மாவட்ட தலைவருக்கு மிக சிறப்பான மரியாதை கிடைக்கும். அதெல்லாம் நீங்க உட்காந்துங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும்ல. அதானே சொல்லிட்டு இருக்கிறேன். சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, இவ்வளவு தூரம் வந்து சிரமப்பட்டு வந்திருக்கீங்க. இந்த திண்டுக்கல்ல மாநில மாநாடு வச்சா நாங்க கண்டிப்பா வருவோம்னு நினைச்சு வந்தீங்கல்ல, உங்களுக்கு நன்றி, இல்லைன்னு சொல்லல. ஆனா உங்களுக்காக இவ்வளவு ரிஸ்க் எடுத்த மாநில பொறுப்பாளர்கள் மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு என்ன நீங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்றீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க உட்காந்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து இண்டிவிஜுவலா ஃப்ரேம் பண்ணுவாங்க, இண்டிவிஜுவலா ஃப்ரேம் பண்ணி காட்டுவாங்க. ரெண்டு ட்ரோன் போட்டுருக்குது, மூணு கேமரா போட்டுருக்குது, அழகா ட்ரோன் பண்ணி சூப்பரா காட்டினாங்கனாக்கா பரவாயில்லப்பா. ஏன் தேவேந்திர வேளாண் மக்களும் மற்ற சமுதாய மக்களும் பார்க்க அழகா தான் இருக்கிறாங்க அப்படின்றத வந்து தலைவர் நினைச்சுக்குவாங்கல்ல.
வண்டி தடத்து வழி மழை தண்ணி போகுமடி, வண்டி தடத்து வழி மழை தண்ணி போகுமடி, பாத தடத்து வழி பாவிமானம் போகுதடி. தாண்டி குடித்தேனே உனக்காவி குடிப்பேனே, தாண்டி குடித்தேனே உனக்காவி குடிப்பேனே.
மரப்பட குத்தா வச்ச மூளையில சமந்திருக்கா.
எங்க
அதை விட மாப்பா விட ஆம்பளைக்கு அறிவு இருக்கா? ஓடி போய் அவளுக்கா உசுரப்பட்டி வளர்க்க, ஓடி போய் அவளுக்கா இவ உசுரப்பட்டி வளர்க்க.
ஏய் ஏ காளி பத்தனி கூலி பத்தனி குமளி பத்தனி கம்மா, ஏ குமளி பத்தனி கும்மா.
ஏ கும்மாளோ கும்மாளோ காளி மச்சனி கம்மா, கூலி மச்சனி கும்மா, காளி மச்சனி கம்மா, கூலி மச்சனி கும்மா.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான திரு ஜி கே வாசன் அண்ணா அவர்களையும், அஇஅதிமுக திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் மாநில கழக பொருளாளரும் மாண்பு முன்னாள் அமைச்சருமான திரு சீனிவாசன் ஐயா அவர்களையும், மாண்பு முன்னாள் அமைச்சர் கழக துணை பொதுச் செயலாளர் அஇஅதிமுக திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஐயா திரு இரா விஸ்வநாதன் அவர்களையும் மாநில மாநிலம் சார்பாக தமிழக மக்கள் மன்ற சார்பாக வருக வருக என உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
நன்றி. வரவேற்புரையாற்ற தென் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் முத்து ரத்னவேல் அவர்களை அழைக்கிறேன்.
என்னதான் அதிமுக திமுகவாக இருந்தாலும் எங்களையும் நல்ல அன்போடு நல்ல உள்ளத்தோடு எங்களை அணுகி வரும் பாசமிகு அப்பா திண்டுக்கல் சீனிவாசன் அதிமுக பொருளாளர் கழக துணை பொதுச் செயலாளர் எங்களது பாசமிகு அப்பா அவர்களையும் வரவேற்று, வருகை தர காத்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களையும் வரவேற்று, தமாக தலைவர் பாசமிகு அண்ணன் ஜி கே வாசன் அவர்களையும் வரவேற்று, திரு பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களையும் வரவேற்று, அன்பு அண்ணன் கே சி திருமாறன்ஜி அவர்களையும் வரவேற்று, வருகை தர காத்திருக்கும் தமிழர் தேசம் கட்சியின் தலைவர் அன்பு அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களையும் வரவேற்று, ஒட்டுமொத்த இந்த பிரிவு ஒருங்கிணைப்பாளர் இருதயராஜ், மண்டல செயலாளர்கள், அனைத்து மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, இந்த மாநில மாநாட்டிற்கு அனைத்து மாவட்டத்திலிருந்தும் வந்துள்ள தேவேந்திரகுல சொந்தங்களை வருக வருக என வரவேற்று, எங்களது திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக தமிழின வேந்தர் அவர்களுக்கும் திருமதி ஜா பிரிசிலா பாண்டியன் அவர்களுக்கும் ஒரு சிறிய மரியாதை அணிவித்து இந்த வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிந்தித்து பார்க்கிறோம். ஒரு கால் நூற்றாண்டு போராட்ட அரசியல், மற்றொரு கால் நூற்றாண்டு அறிவார்ந்த அரசியல். காலத்தின் திரைகளை விலக்கி தொன்மங்களை துலக்கி ஆண்ட பரம்பரையின் அடையாளமாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி பிறந்தார் தமிழின வேந்தர் ஜான் பாண்டியர். அவர் பிறப்பு வரலாற்றுக்கு செய்தி சொல்லியது. பிறந்தது தேவேந்திரகுல வரலாற்றின் வீர காவியம் என்று. அவர் பிறப்பு தமிழ் இலக்கணத்திற்கு செய்தி சொல்லியது. ஜான் பாண்டியன் என்பது பெயர் சொல் மட்டுமல்ல, அது தேவேந்திரர்களின் உயிர் சொல், அது தேவேந்திரர்களின் உயிர் சொல் என்று. தனது பதினேழாவது வயதில் சமூக இயங்கியலில் நிமிர்ந்து வாழும் விதி செய்தார். ஆதிக்கத்திற்கு எதிராக எரிமலையின் கொதிநிலையில் அவர் வீரநிலை. தேவேந்திரர்கள் மீது ஆதிக்கத்தை திணித்த போதெல்லாம் பூமி அதிர சினந்து கிளம்பி படை திரட்டி பகை முடித்து தடை தகர்த்து தடம் பதித்தார். தமிழ்நாடு முழுவதும் அவர் கால் பதித்த நிலத்தில் எம் குலத்தின் தலை நிமிர்ந்தது, நிலை உயர்ந்தது.
வரலாற்று அறிவோ அரசியல் விழிப்புணர்வோ இல்லாத காலகட்டமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இந்த சமூகம் சாலாடி, பண்ணாடி, குடும்பன், கடையன், பள்ளன், வாதிரியான், தேவேந்திர குலத்தான் என பல உட்பிரிவுகளாய் பிரித்து அறியப்பட்டது. பிரித்தாளும் சூழ்ச்சியை ஊடறுத்தார். நாம் ஒருதாய் மக்கள் என்று கூறி தேவேந்திரர் இன மரபின் வரலாற்று தரவுகளை, பண்பாட்டு கூறுகளை மக்களின் சமகால வாழ்வியலோடு ஒப்பிட்டு நாம் தேவேந்திர குல வேளாளர் என்ற ஒற்றை பெயரில் ஒருங்கிணைத்தார். தேவேந்திர குல வேளாளர் என்று முதன் முதலில் உச்சரித்தது அவர் உதடுகள் தானே. நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் என பட்டி தொட்டியெல்லாம் பரப்புரை செய்த இடமெல்லாம் தேவேந்திரர் சமுதாயத்துக்கு சொந்தமான சிவப்பு பச்சை கொடியேற்றினார். தேவேந்திர குல வேளாளர் என்ற சொல்லாடலை முதன் முதலில் மக்கள் மனதில் உழுது பயிரிட்ட முன்னத்தியே தமிழின வேந்தர் ஜான் பாண்டியர் அவர்களே. மூச்சு காற்றும் ஆதிக்கத்தின் ஆணைக்கே கட்டுப்பட்டிருந்த காலம் அது. சாதி ஆதிக்கத்திற்கு சாவுமணி அடிக்கும் நோக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா முடப்பாறை கிராமத்தில் தேவேந்திர குல வேளாளர் மாநாடு நடத்தினார். திரண்டெழுந்த மக்கள் கூட்டத்தை யதார்த்தமான தத்துவார்த்த அடித்தளத்தில் கட்டமைத்தார். என்னை பார்த்தால் அடிக்கிறவன் மாதிரி தெரிகிறதா அல்லது அடிபடுகிறவன் மாதிரி தெரிகிறதா என்று நிமிர்வின் விதி செய்தார். மறுக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுத்தார். தேவேந்திரர்களின் சமூக மாண்பை, சுயமரியாதையை நிலைநிறுத்தினார். மீறல்களுக்கு எதிராய் அவர் திமிரிய போதெல்லாம் சிதறின பகைமைகள். இதுதானே அவர் கற்றுத்தந்த வீரமிகு கருத்தியல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் மாநில இளைஞரணி தலைவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஊர்தோறும் தேவேந்திர குல வேளாளர் சங்கம் அமைக்கும் பணியை செவ்வனே செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் சங்கம் பதிவு செய்தார். இதுதான் தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்கான அடித்தளம். தமிழின வேந்தர் ஜான் பாண்டியரால் நடத்தப்பட்ட அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் மாநாடுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் திருநெல்வேலியில் தேவேந்திர குல வேளாளர் மாநாடு நடத்தப்பட்டது. அதில் நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல, நாங்கள் வரலாற்றில் வீழ்த்தப்பட்டவர்கள் என்று முதன் முறையாக உலகறிய உரக்கச் சொன்னார் தமிழின வேந்தர் ஜான் பாண்டியர். மேலும் நாங்கள் தான் பாண்டியர்கள் என்று கூறியதோடு இல்லாமல் ஒவ்வொருவரின் பெயருக்கு பின்னால் பாண்டியன் என்று பெயர் சூட்டி அதை நிறுவிய பெருமை அவரையே சாரும். அவரின் கருத்துகள் மக்களை வசப்படுத்தியது, சமூக நிமிர்வை திசைப்படுத்தியது. உன்னை ஏய் என்று கூப்பிட்டால் என்னடா என்று திருப்பி கேள் என்று சுயமரியாதையை சமன் செய்தார். நாங்கள் தலித் அல்ல, உன்னை தலித் என்று சொன்னால் நாக்கை அறு என்று மேடைதோறும் கருத்தியல் போர் நடத்திய பின் தலித் என்ற வார்த்தையை எவரும் பயன்படுத்தக்கூடாது என்று மத்திய அரசாங்கம் ஆணை பிறப்பித்தது யாவரும் அறிந்ததே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணில் கோவையில் அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் மாநாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் தஞ்சையில் அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் மாநாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் ராமநாதபுரம் மாநாடு போன்ற மாநாடுகள் நடந்தன. அவர் வென்றெடுத்த தீரச் செயல்கள் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டில் உள்ள பழனி செப்பு பட்டயத்தை ஆதிக்கத்தின் பிடியிலிருந்து கைப்பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் பழனி முருகன் கோவில் தைப்பூச மண்டகப்படி உரிமையை மீட்டெடுத்து பரிவட்ட மரியாதையை இன்று வரை இருபத்தி ஏழு ஆண்டுகள் பெற்றுக் கொண்டிருக்கிறார். மேலும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில், சேலம் முருகன் கோயில், பெரம்பலூர் செல்வமுத்துமாரியம்மன் கோயில்களில் பரிவட்ட மரியாதையை இன்று வரை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கோவை பட்டீஸ்வரர் கோவில் நாற்று நடவு திருவிழாவில் இன்று வரை பங்கேற்று வருகிறார். தமிழின வேந்தர் ஜான் பாண்டியர் கண்ட போராட்ட களங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் சங்கனாங்குளம் போராட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் போடி கலவரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் செம்பட்டி துப்பாக்கி சூடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் குறிஞ்சாங்குளம் போராட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் கண்டதேவி ஊர்வலம், விளை நிலங்களை பாதிக்கும் சோலார் திட்டங்களுக்கு எதிரான போராட்டம், மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு ஆதரவான போராட்டம், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரி போராட்டம், மதுக்கடைகளை மூடும் போராட்டம், ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்ய போராட்டம் என பல்வேறு போராட்டங்களில் களம் கண்ட வேங்கையாய் சிறை சென்றார். சிறை கொள்ளும் சிம்மாசனம் கண்டார் நம் தமிழின வேந்தர் ஜான் பாண்டியர். வழக்குகள் முடிந்தன, கிழக்குகள் விடிந்தன. புதிய அரசியல் கட்சியின் தொடக்கம். புத்தாயிரம் ஆண்டு இரண்டாயிரத்தில் மக்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அறிவார்ந்த அரச கழகம் என்ற அரசியல் கட்சியை இரண்டாயிரத்தில் தொடங்கினார். மக்களின் பேராதரவுடன் தொடக்க விழா திருச்சி மாநகரில் நடைபெற்றது. அரசியல் அதிகாரம் வெல்ல அறிவாயுதம் ஏந்துவோம் என்ற கருத்தியலை முன்னிறுத்தி இரண்டாயிரத்தி பதினொன்னில் அரசியல் விழிப்புணர்வு மாநாட்டை மதுரை மாநகரில் நடத்தினார் தமிழின வேந்தர் ஜான் பாண்டியர். இரண்டாயிரத்தி பதினைந்தில் திருச்சி மாநகரில் தமிழர் வாழ்வுரிமை பாதுகாப்பு மாநாடு நடத்தினார். இரண்டாயிரத்தி பதினேழில் திருநெல்வேலி மாநகரில் விவசாயிகள் மாநாடு நடத்தினார். தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை கோரி இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஜனவரி இருபத்தி ரெண்டு அன்று அகண்ட காவிரி பாய்ந்தோடும் திருச்சி மாநகரில் இருந்து வேளாண் மரபினரை தேடி என்ற தலைப்பில் மக்களை சந்திக்கும் பயணத்தை மேற்கொண்டார் தமிழின வேந்தர் ஜான் பாண்டியர். தமிழ்நாடு முழுவதும் கிராமங்கள் தோறும் கொடியேற்றி பரப்புரை செய்தார். மாவட்டந்தோறும் உண்ணாநிலை போராட்டம் நடத்தினார். திடீரென கொரோனா பெருந்தொற்று பரவியதால் தமிழின வேந்தரின் அறிவுறுத்தலின்படி உண்ணாநிலை போராட்டம் கைவிடப்பட்டது. ஆனால் போராட்ட களத்தின் வடிவம் மாறியது. போராட்டம் தொடர்ந்தது. தேவேந்திரகுல வேளாளர் என அரசாணை பெறும் வரை கருஞ்சட்டை அணிவேன் என உறுதி பூண்டு கருஞ்சட்டை போராட்டம் நடத்தினார் தமிழின வேந்தர் ஜான் பாண்டியர். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை பதினைந்து அன்று தரணி போற்றும் தஞ்சாவூரில் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை கோரி வேளாண் மரபினர் மாநாடு நடத்தினார் தமிழின வேந்தர் ஜான் பாண்டியர். தமிழின வேந்தர் என பொது சமூகத்தை ஒப்புக்கொள்ளச் செய்த மருதநில தலைவனே, ஊரெங்கும் ஒலிக்கிறது நீங்கள் வென்றெடுத்த பெருஞ்சாதனைகள். காலத்தால் அழியாத உன் களப்பணியை வாழும் தலைமுறை மெச்சுகிறது, வருங்கால தலைமுறை வரலாறாய் பார்க்கிறது. தமிழின வேந்தரின் அரசியல் பார்வையின் திசை வழியில் பட்டியலின வெளியேற்ற கோரிக்கை பொதுவெளியில் நிலை கொண்டுள்ளது. யாரை கேட்டு தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் சாதியில் இணைத்தீர்கள்? எந்த அடிப்படையில் இணைத்தீர்கள்? தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் சாதியில் இணைத்தது வரலாற்று பிழை என்று அரசு அதிகாரத்தை நோக்கி தமிழின வேந்தர் ஜான் பாண்டியர் அறைகூவல் விடுத்த போதே தேவேந்திர குல வேளாளர்கள் உளவியல் ரீதியாக பட்டியலில் இருந்து வெளியேறிவிட்டார்கள். இதுதான் பட்டியல் வெளியேற்றத்திற்கான முதல் விதைப்பு. இதன் அறுவடை சட்ட ரீதியான பட்டியல் வெளியேற்ற அரசாணை பெறுவதே ஆகும். இது விழிமூடிய கனவல்ல, விடியல் தேடும் லட்சியம், சமூக லட்சியம். அறவழியோ மறவழியோ வேளாண் மரபினராய் வென்றெடுப்போம் பட்டியல் வெளியேற்ற அரசாணையை. பட்டியல் வெளியேற்றம் வெல்லும், அதை வரலாறு சொல்லும்.
நன்றி. அடுத்ததாக.
கடைசியாக ஒன்று சொல்லணும். ஏழு உட்பிரிவுகளை உள்ளடக்கி எப்படி நம்ம தேவேந்திர குல வேளாளர் அரசாணையை தொடர்ந்து கருஞ்சட்டை போராட்டம் மூலமாக தலைவர் தமிழ் வேந்தர் தலைமையில் பெற்று பெற்றெடுத்தோமோ, அதற்கு மத்தியில் வழங்கிய பாரதிய ஜனதா கட்சிக்கும் இங்கே மாநிலத்தில் இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் என்னைக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாகவும் தேவேந்திர குல வேளாளர் மக்களும் நன்றியோடு இருப்பார்கள். ஆனால் எங்களுக்கு பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையும் நீங்கள் எங்களுக்காக குரல் எடுப்ப வேண்டும். ஆளுங்கட்சி எம்எல்ஏலாம்.
ராஜராஜன் சேதுபதி என்ற முத்துராமலிங்க சேதுபதி தான் தலைவர். மணிவாசக பிள்ளை தான் அதற்கு துணைத் தலைவராக இருந்தார். அந்த போர்டு மெம்பர்ல அருணாச்சல குடும்பம் இருந்தார். அங்க எங்க சாதி இருந்துச்சு உங்களுக்கு? எப்ப நீங்க சாதாரண போனா? நான் கேட்கிறேன், திமுக காரன் கேட்கிறேன், எங்களை பிரிச்சு வச்சு ஒரு வேளையில அண்ணன் ஜி கே வாசன் பிசி, அண்ணன் அவருக்கு எஸ்சி, அவருக்கு எம்பிசி.
மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கும் சமத்துவ தலைவர் தமிழின வேந்தர் அவர்களையும், பொதுச் செயலாளர் அவர்களையும், கள்ளரும் பள்ளரும் ஒன்றே என்று சமத்துவ குரல் ஓங்கி ஒலித்து அமர்ந்திருக்கும் அண்ணன் திருமாறன்ஜி அவர்களையும், ஜி கே வாசன் ஐயா அவர்களையும், ஆயிரத்தி இருபத்தி அன்று பாராளுமன்ற சட்டத்தின் மூலம் தேவேந்திரகுல வேளாளர் என்று அங்கீகரிக்கப்பட்டு இத்தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதற்கு ஆதரவாக இருந்த மத்திய அரசு மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுக்கும், தமிழகத்தின் அன்றைய ஆளுங்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இம்மாநாடு நன்றி தெரிவிக்கிறது. இரண்டு, தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியல் பிரிவு.
தலைமை கழக செயலாளர் அனுப்பியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். உண்மை நிலையை உலகத்திற்கு தெரிவித்து தேவேந்திரனும் தேவரும் எப்படி இருந்தார்கள், இந்த சூழ்நிலையை நாம் எப்படி இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அருமை தம்பி திருமாறன்ஜி அவர்கள் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியுடைய தலைவராக இருந்தாலும் சரி, அவரை நான் எப்பொழுதுமே தம்பியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். காரணம், நான் வயதிலே மூத்தவன் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு உணர்வோடு அனைத்து மக்களிடத்திலும் எப்படி இருந்தோம், எப்படி வாழ்ந்தோம், எப்படி பிரிந்தோம் என்ற கருத்துக்களை எடுத்த பொழுது உள்ளபடியே நான் நெகிழ்வுற்றேன். அவருக்கும் என்னுடைய நன்றி. அருமை தம்பி சுதாகர் அவர்கள், மாநில துணை பொதுச் செயலாளர் அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். மாநில துணை பொதுச் செயலாளர் நளினி சாந்தகுமார் அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். மாநில துணை பொதுச் செயலாளர் அருண் பிரின்ஸ் அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். தமிழரசன் அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். கோபாலகிருஷ்ணன் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இங்கே இருக்கின்றார்கள். என்னுடைய தமையன் அருமை தம்பி மாநில இளைஞரணி தலைவர் டாக்டர் வேகோ பாண்டியன் இங்கே இருக்கின்றார்கள். அம்பாசமுத்திரத்தில் ஒரு மகாநாடு, அதில் பள்ளையர், பறையர், அருந்ததியர் மூன்று பேர்களும் திரட்டி அங்கு ஒரு பெரிய மகாநாடு நடத்தினேன். அப்பொழுது பிரிவு கிடையாது, பிளவு கிடையாது, எல்லாரும் அரவணைத்து நடத்தினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல சங்கராங்குளம் ஒரு கற்பழிப்பு சம்பவம். அப்ப அம்மையார் இந்திரா காந்தியுடைய ஆட்சி, மக்னா என்பவர் மக்வானா என்பவர் தான் மத்திய அமைச்சர். அந்த காலத்திலே ஒரு பறையர் சமுதாய பொண்ணை கற்பழித்ததற்காக நான் போராடி அப்பொழுது களம் கொண்டிருந்தேன் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அப்பொழுது நாங்கள் பிரிவு பிளவுகள் பார்க்கவில்லை. சந்தர்ப்ப சூழ்நிலை நம்மளை பிரித்தாளுகின்ற நிலை. சென்னையிலே இரண்டு மூன்று தலைவர்கள் தோன்றினார்கள். என்ன செய்தார்கள் தெரியுமா? அவர்கள் வேறு, நாம் வேறு. அவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள், நாம் பறையர்கள், அருந்ததியர்கள் என்று சொல்லி ஒரு விஷத்தை தூவினார்கள். அன்றுதான் பிளவுபட்ட நாள். அன்றுதான் என்னை தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் சங்கம், பல நூற்றாண்டு காலம் இருந்த சங்கம், என்னை மாநில இளைஞரணி தலைவராக தேர்ந்தெடுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலே நான் தேர்ந்தெடுத்த பொழுது எல்லா கிராமத்துக்கும் போறேன். சிகப்பு பச்சை கொடி யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு யாரெல்லாமே பேசுறீங்க. தெரு தெருவாக, வீதி வீதியாக நான் தமிழகம் முழுவதும் கொண்டு வந்ததை யாரும் மறந்திருக்க முடியாது. எத்தனை தலைவர்கள் தோன்றினாலும் நன்றி கெட்டவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அதை பற்றி கவலமில்லை. நன்றி உள்ள மக்களாக இருக்கின்றவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். சங்கரன்கோயிலை கிராமம் கிராமமாக சென்று கொடிகளை ஏற்றி நான் சுமந்து ஏற்றினேன். அப்பொழுது சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்பட்டது நியாயம்தான், இல்லை என்று சொல்வதில்லை. காரணம், அரசியலில் இருவரையும் பிரித்து விட்டார்கள். அரசியல் சூழ்ச்சி திராவிட கட்சி நம்மளை அழித்து விட்டார்கள். அருமையாக சொன்னார் தம்பி திருமாறன், உண்மைதான். பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி அதிலே அகப்பட்டு சிக்குட்டு விட்டோம். கற்பனை செய்தார்கள். அதற்கு காரணம் நான் அல்ல, என்னுடைய மக்களை வழிநடத்த வேண்டும், அடிமை விலங்கை உடைக்க வேண்டும், இவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் யார் என்று மற்றவர்களுக்கு புகட்ட வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலே நான் ஒவ்வொரு பகுதியாக சென்ற பொழுது அந்த மக்கள் எல்லாம் என்னை பார்வை பார்த்த பொழுது என்னை பார்த்து நீங்களும் பயந்தீர்கள். காரணம் என்ன தெரியுமா? என்னை பார்ப்பதற்கு கொடூரமாக இருப்பதாக இல்லை, இவர் இவ்வளவு வளர்ச்சியா இருக்கார், இவர் நம்மால் தானா அப்படி ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தில் என்னை பார்த்த பொழுது பத்திரிகை செய்தி தான் என்னை பிரபலப்படுத்தியது. எங்கு பார்த்தாலும் கலவரன் ஜான் பாண்டியன் செல்லுகின்ற இடமெல்லாம் கலவரம். இப்படி எல்லாம் பிரச்சாரம் செல்லும் பொழுது என் ஜாதிக்காரன் பூரா ஒன்னா சேர்ந்தான். ஆஹா, இப்படி ஆளை தாண்டா நாங்க தேடிக்கிட்டு இருந்தோம், வந்துட்டான் விடுதலை, நம்ம சமுதாயத்திற்கு விடுதலை வந்து விட்டது, இவர்தான் எங்களுக்கு தேவை. அன்றுதான் புரட்சி பாதையை தேர்ந்தெடுத்து அண்ணன் இறந்த பிறகு உன்னை தம்பி என்று சொன்னால் அண்ணன் என்று சொல், உன்னை அடித்தால் திருப்பி அடி என்று சொல்ல வேத மந்திரத்தை நான் உங்களுக்காக சொல்ல ஆரம்பித்தேன். அதுவும் நடந்தது, இல்லை என்று சொல்வது. அப்பொழுது கூட நான் எந்த ஜாதி சமுதாயத்தையும் குறை சொன்னது கிடையாது. அடுத்த ஜாதியை பற்றி நான் பேசியதே கிடையாது, மேடைகளிலே பேசியது கிடையாது. ஆனால் அன்றைய ஆட்சியாளர்கள் என்னை சொன்னார்கள்.